நீங்கள் முதல்ல நல்லா வசனம் வாசிங்க, வீட்டில் குடும்ப ஜெபம் வைங்க, வீட்டுக்குள்ளே உட்காந்து நல்லா வசனம் வாசிங்க. அப்போ தான் சபையும் குடும்பமும் எதில் வளரும்? வசனத்தில் வளரும். இல்லைன்னா யார் வேணாலும் வந்து உங்களை ஈஸியாக என்ன பண்ணிட்டு போயிடுவாங்க, ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. வசன பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. இப்போ இந்த வசன பஞ்சம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த பஞ்சங்கள்னு சொன்னோம் இல்லையா, இந்த பஞ்சங்கள்லாம் வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி இப்போ விஞ்ஞானிகள் ரீசன் சொல்லியிருக்கிறாங்க. என்ன எதனால் இது வருது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், பருவநிலை மாற்றத்தின் காரணமாக இங்கே சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள். அவங்க சொல்கிறாங்க பருவநிலை மாற்றம்னா என்ன, அதை மாத்திரம் சொல்லிவிட்டு நான் முடிக்கிறேன், கவனிங்க. சமீபத்தில் நீங்கள் குளோபல் வார்மிங்னு ஒன்று கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க இல்லையா? குளோபல் வார்மிங்னா என்ன? சரியான ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிருவேன், கவனிங்க. குளோபல் வார்மிங்னா என்ன? பூமி வெப்பமயமாகுதல். ஏன் ஆகுது? பயங்கர அப்டேட்டாக இருப்பீங்க போல தெரியுது. யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சும்மா உட்காந்துருக்கான். அவங்க பாருங்க, நேற்று சர்டிஃபிகேட் வாங்கினீங்களா? கொடுக்கலையா? டேலண்ட் ஆனவங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க போல தெரியுது. ஆ பரவாயில்ல, இவ்வளோ அப்டேட்டாக இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உண்மையில தான். கர்த்தருடைய கிருபை தான். சமீபத்தில் சவுதி அரேபியா போயிருந்தோம். ஆறு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு பசங்களுக்கு ஸ்பெஷல் மீட்டிங் வச்சுருந்தோம். பொதுவாக நீங்கள் சண்டே கிளாஸ் எடுப்பீங்க. நான் என்ன பண்ண, ஒரு யூத் மீட் மாதிரி வைப்போம்னு சொல்லி அவங்ககிட்ட பேசி பாஸ்டர் என்ன பண்ணாங்க, யூத் மீட் வச்சாங்க. அந்த பசங்கிட்ட இந்த டெக்னாலஜியை பற்றிலாம் கேள்வி கேட்டால் அப்டேட்டில் இருக்கான், அப்டேட்டில் இருக்கான். எலான் மாஸ்க் யாருன்னா எலான் மாஸ்கை பற்றி விவரமாக சொல்கிறான். நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கிறோம், இன்னும் அவனுக்கு இதெல்லாம் சொன்னால் புரியாது, சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியாது. ஏ இதில் ஏயா எம்டி ஜெகன் இதெல்லாம் பேசுகிற, சிப்புங்கிற அதுங்கிற இதுங்கிற, ஒரு பயலுக்கும் புரிய மாட்டேங்குது. பதினஞ்சு வயசு பையன் பேசுகிறான் எலான் மாஸ்கை பற்றி. அவன் சொல்கிறான் மார்ஸ்க்கு சேட்டலைட் விட்டுருக்கிறாரு செக் பண்ணுறதுக்கு. ஒருத்தர் சொல்கிறான் டெஸ்லாங்கிறான். அந்த அளவுக்கு அவன் அப்டேட்டில் இருக்கிறான். பாருங்க, இங்கே அந்த அம்மாவுக்கு எப்படியும் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கும்ல. வயசை சொன்னோன்னு கோவம் வருது பாருங்க அவங்களுக்கு. இல்லை பாருங்கள், எவ்வளோ அப்டேட்டில் இருக்காங்க பாருங்க. ரொம்ப சந்தோஷம். கவனிங்க, ஏன் பூமி சூடாகுது அப்படின்னா குளோபல் வார்மிங் அது காரணம், விஞ்ஞானிகள் கொடுக்குற காரணம். ஆனால் நம்ம ஆண்டவர் எவ்வளோ நல்லவர் நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். இப்போது இந்த பூமிக்கு மேலே இப்படி ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்குது.
இதுக்கு பேர் க்ரீன் ஹவுஸ் எஃபெக்ட். கரெக்டாக அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கவனிங்க. பூமிக்கு மேலே ஒரு ஷீல்டு மாதிரி இருக்குது, அதுக்கு பேர் க்ரீன் ஹவுஸ் எஃபெக்ட்னு பேர். அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவர் பூமியை உண்டாக்கும் போது மூணாவது நாள் மரம் செடி கொடியெல்லாம் உண்டாக்குனார். இதுலேருந்து வரக்கூடியதுக்கு பேர் தான் என்னது? ஆக்சிஜன் வருது, நமக்கு தேவையானது. இது மேலே போனால் அப்படியே அட்மாஸ்பியரில் காணாமல் போயிடும். அப்படி போகக்கூடாமல் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, அது போயிட்டு ஒரு ஷீல்டு மாதிரி இப்படி டெரஸ் மாதிரி போய் திருப்பி எங்கே வரும்? பூமிக்கே வர மாதிரி ஒரு ஷீல்டு பண்ணி வச்சுருக்கிறார். அதுக்கு பேர் க்ரீன் ஹவுஸ் எஃபெக்ட்னு பேர். இப்போது மனுஷனுக்கு தேவையான ஆக்சிஜன் எல்லாம் ஆண்டவர் ரெடி பண்ணிட்டார். ஆனால் ஒரிஜினல் ஆக்சிஜன் யாருன்னா அவர் தான். அவர் தானே ஜீவ சுவாசத்தை ஊதினார். இப்போ ஜீவ சுவாசத்தை ஊதின உடனே இவன் ஜீவாத்மாவானான். ஒரு நாள் இவன் பழம் சாப்பிட்டான். சாப்பிட்ட உடனே இவன் எங்கே போய் மறைஞ்சிக்கிட்டான்? மரத்துக்கு பின்னாடி, விருட்சங்களுக்கு பின்னால். இப்போது அங்கே போய் நின்ன உடனே இவனுடைய ஒரிஜினல் ஆக்சிஜன் போயிருச்சு. இவர் தான் ஒரிஜினல் ஜீவன், இவர் தான் நானே நித்திய ஜீவன். ஒரிஜினல் ஆக்சிஜன் போயிருச்சு. ஆல்டர்னேட் ஆக்சிஜன் கிட்ட போயிட்டான் அவன். எது ஆல்டர்னேட்டு? மரம். இப்போ ஆண்டவர் உலகம் ஃபுல்லாக பூமி ஃபுல்லாக மரத்தை வச்சுருந்தார். இப்போ பிசாசு பார்த்தான், தன்னை விட்டு ஓடி போனவனுக்கு கூட நல்லது பண்ணி வச்சிருக்கிறாரு. அவன் சாவாமல் இருக்கிறதுக்கு என்ன வச்சிருக்கிறாரு? மரத்தை வச்சிருக்கிறாரு. சரி, இவனை சாவடிக்கணும்னா என்ன பண்ணணும்? பார்த்தான், ஆதாம் கையாலேயே மரத்தை வெட்ட வச்சான். ஆதாம்னா மனுஷன் அங்கே சொல்கிறேன். மனுஷன் கையாலேயே என்ன பண்ண வைக்கிறான்? மரத்தை வெட்ட வைக்கிறான். என்னப்பா இப்படியே இருந்தால் எப்படி? ஒரு வீடு கட்ட வேண்டாமா? மனைவி ஆகி போச்சு, ரெண்டு பிள்ளை ஆகி போச்சு, இப்படியே சுற்றிட்டு இருந்தால் எப்படி? செட்டில் ஆகணும் அப்படின்னா ஒரு வீடு கட்டணும். வீடு கட்டணும்னா முதல்ல அந்த இடத்துல என்ன பண்ணணும்? சுத்தம் பண்ணுறதுக்கு எதை வெட்டணும்? மரத்தை வெட்டணும். அதுக்கப்புறம் வண்டி, நாலு பேர் ஆகி போயிட்டீங்க, நடந்தால் போவிய, ஒரு மாட்டு வண்டி வேணும். அடுத்து என்ன வெட்டணும்? இப்படி மரத்தை வெட்டி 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 அது அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மரத்தை வெட்டிட்டான். இப்போ ஃபேக்ட்ரி, காரு, எட்டு வழிச்சாலை, ஆறு வழிச்சாலை, எல்லாத்துக்கும் எதை வெட்டு? ஒவ்வொரு மரமும் ஒரு ஆக்சிஜன் பங்கு. இவன் வெட்டிட்டு ஆல்டர்னேட்டாக கொண்டாந்தான்ல, அது என்னது? அவன் கொண்டாந்ததெல்லாம் ஃபேக்ட்ரி, காரு. இப்போ இதுலேருந்து வரதெல்லாம் என்ன வருது? Carbon dioxide pollution, carbon dioxide, ethane, methane எல்லாம் வருது. இப்போ இதெல்லாம் இப்போ எங்கே போகுது? மேலே போயிட்டு எங்கே வருது? திருப்பி பூமிக்கே வருது. இவ்வளவும் சூடு, இவ்வளவு உஷ்ணமும் மேலே போயிட்டு திருப்பி கீழே வருது. இது பூமியை மூடிருச்சு ஃபுல்லாக. கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேன், ஈத்தேன் எல்லாம் இது ஃபுல்லாக மூடிருச்சு இல்லையா? இதுக்கு பேர் தான் குளோபல் வார்மிங். பூமி வெப்பம் ஆயிடுச்சு. இப்போ என்ன ஆகுது? நமக்கு கார்பன் டை ஆக்சைடு லெவல் எவ்வளோ இருக்கணும்? டுவெண்ட்டி லெவல் வரைக்கும் இருக்கலாம். நீங்கள் ஏர்போர்ட்டுக்கெலாம் போனீங்கன்னா வச்சுருப்பாங்க. ஆனால் டெல்லியில் எவ்வளோ இருக்குது தெரியுமா? ஃபோர் ஹண்ட்ரட் லெவல் இருக்குது. வாழ தகுதி இல்லாத சிட்டி அப்படின்னு சொல்கிறான். ஷாங்காய் அதை விட மோசமாக இருக்குது. இப்போ உலகம் ஃபுல்லாக இது மூடிடுச்சு, குளோபல் வார்மிங். இன்னும் கார்கள் வந்துக்கிட்டே இருக்குது, டூ வீலர் வந்துக்கிட்டே இருக்குது, ஏர் கண்டிஷன் வாங்கி வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இனி மரத்தை வெட்டிக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா சோஃபா எப்படிங்க வரவங்க கீழே உட்காருவாங்க?
கீழே உட்காந்தா கௌரவ குறைச்சல் இல்லை. டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிடாம கீழே உட்காந்து சாப்பிட்டா கௌரவ குறைச்சல் இல்லை. இப்போ எல்லாத்துக்கும் இறதா வெட்டணும். வெட்ட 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 இனி நமக்கு எல்லாம் போய் குளோபல் வார்மிங் ஃபுல்லாக மூடிருச்சு. இப்போ குளோபல் வார்மிங்கோடைய லெவல் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து two point D two point two degree Celsius வரைக்கும் வந்துருச்சு. உலகம் அழிக்கிறதுக்கு எவ்வளோ தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா three point five degree Celsius தேவை. த்ரீ பாயிண்ட் ஃபைவ் டிகிரி செல்சியஸை தாண்டும் போது பூமி எரிய தொடங்கும். பூமி எரிய தொடங்கும். இப்போது நமக்கு எவ்வளோ வரப்போகுதுன்னு பேப்பரில் கொடுத்துருக்கு. எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? நாலு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் என்ன செய்யும்? அதிகரிக்கும். வெப்பம் அதிகரிக்கும். எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லையும் போர்டு வச்சுருக்கிறாங்க, அஞ்சு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கும். இதெல்லாமே ரஷ்யா உக்ரைன் வார் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. ரஷ்யா உக்ரைன் வார் ஆரம்பித்த பிறகு இப்போ நம்ம ரெண்டு புள்ளியை தாண்டுறோம். இன்னும் வார் வந்துடுச்சுன்னா ரொம்ப ஈஸியாக த்ரீ பாயிண்ட் ஃபைவை நம்ம என்ன பண்ணிடுவோம்? தாண்டிடுவோம். போன மாதம், அதாவது ஜூலை மாதம், இங்கிலாந்தில் முழுக்க வெப்பம் அதிகரித்து வீடெல்லாம் தானாகவே என்னவாயிருச்சு? பற்றி எரிய தொடங்கிருச்சு. டிராஃபிக் லைட்டெல்லாம் என்னவாயிருச்சு? உருகிருச்சு. கலிஃபோர்னியாவில் அஞ்சு இடத்துல தீ என்ன ஆயிடுச்சு? பத்தி காட்டில் எரிய ஆரம்பிச்சிருச்சு. எப்படிங்க பத்தும்? இப்படிலாம் பத்தாது, வானத்துலேருந்து நெருப்பு இறங்காது, எம்டி ஜெகன் உங்களை பயமுறுத்துறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். அஞ்சு இடத்துல எரிஞ்சிருக்கு கலிஃபோர்னியாவில். யூகேல வீடுகள் பற்றி எரிய தொடங்கிருச்சு. இப்போ ரெண்டு புள்ளி டிகிரி செல்சியஸ் வரை சூடு அதிகரிக்குது. பூமி அக்கினிக்கு இரையாய் வைக்கப்பட்டிருக்கிறது. இதை குறைக்கிறதுக்கு வழி தெரியாமல் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? தடுமாறிக்கிட்டு இருக்கிறான். என்ன பண்ணுறதுனே தெரில. இதை குறைக்கணும்னா மொத்தமாக ஸ்டாப் பண்ணோம், ஃபேக்ட்ரி, காரு. இப்போ அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் யோசிக்கிறான். சரி, டீசல் இதுக்கு பதிலாக எலக்ட்ரிக்கல் வண்டி. இப்போ எல்லாம் என்ன வண்டி வருது? எலக்ட்ரிக்கல் வண்டி. சரி, வண்டிக்கு பதிலாக கொண்டாந்துடலாம். எப்படி நீங்கள் ஃபேக்ட்ரிஸ்க்கு பதிலாக கொண்டாடுவீங்க? இதெல்லாம் உலகமே இப்போது மிகப்பெரிய பிரச்சனையில் போயிட்டுருக்குது. ஆண்டவர் சொன்ன ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம், இதுக்கு பேர் பருவநிலை மாற்றம். இப்போ கடைசியாக இந்த வீடியோவில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். சரி, ஓகே, கவனிங்க. பில்கேட்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, அடுத்த கொரோனாவை விட பெரிய அளவில் உயிர் சேதம் இந்த பருவநிலை மாற்றத்தால் நடக்கும் அப்படின்னு அதை அவரே சொல்வார். அவர்கிட்ட பேட்டி காணும் போது அதில் அவரே என்ன சொல்கிறாருன்னா, கொரோனாவை விட அதிகப்படியான உயிர் சேதம் இந்த பருவநிலை மாற்றத்தால் நடக்கும். இது நம்முடைய காலத்தில் நடக்க வேண்டிய சம்பவம். இது இப்போ இனி நீங்கள் வருகிற வருஷத்தில் மிக முக்கியமாக மூன்று காரியங்களை பார்ப்பீர்கள். நான் சொல்லிட்டு முடிக்கிறேன், கவனிங்க. மூன்று காரியங்களை பார்ப்பீர்கள். ஒன்று, மிகப்பெரிய அளவில் உணவு பஞ்சத்தை பார்ப்பீர்கள். உலகளாவிய வேர்ல்டு வைட் எப்படி கொரோனா வந்துச்சோ அதே மாதிரி நான் சொல்கிறது இப்போத்துலேருந்தே அது ஆரம்பிச்சிருச்சு.
இனி நீங்கள் அதிகப்படியான நியூஸ் அதை பற்றி கேட்பீங்க. அதனுடைய விளைவாக ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் எழும்பும். ஜனங்க உணவு பற்றாக்குறையால் போராட்டம், அப்புறம் வந்துட்டு எதிர்ப்பு தெரிவித்தல். ஏன்னா பைபிளில் ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் இருக்குது. அதை தொடர்ந்து உலகளாவிய இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது வேறு வழி இல்லாமல் யுத்தம் ஆரம்பிக்கும். உலக யுத்தம் ஒன்று வரும். அந்த உலக யுத்தத்தில் பெருமளவு ஜனங்கள் மடிந்து போவார்கள். அதுதான் வெளிப்படுத்தல் ஆறாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற எட்டாவது வசனத்தில் இருக்கிற நாலாவது முத்திரை. இந்த பெரும் அளவில் யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கும் போதே இந்த பருவநிலை மாற்றம், உஷ்ணம் அதிகரிக்கும். ஏன்னா பயங்கரமாக குண்டு போடுவாங்க, நியூக்ளியர் வெப்பன்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. பெரும் அளவில் உஷ்ணம் அதிகரிக்கும் போது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் டிகிரி செல்சியஸை ரொம்ப ஈஸியாக இந்த பூமி கடந்துடும். அப்பொழுது மிகப்பெரிய அளவில் குளோபல் வார்மிங் பூமி அனைத்தும் நடக்கும். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியது அடுத்தடுத்து நடக்கும். ரொம்ப தூரத்தில் இல்லை. இந்த கொரோனா வருவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நாங்கள் கொள்ளை நோய் ஒன்று வரப்போகுதுன்னு WHO ரிப்போர்ட்டை வச்சு சொல்லிக்கிட்டே இருந்தோம். அப்போது இதே மாதிரி தான் இவர் இப்படி தான் சும்மா சொல்வார், பயமுறுத்துறாரு, சபையில் இப்படிலாம் சொல்கிறாருன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கொரோனா வந்தது. இப்போது பஞ்சம் அடுத்து வரப்போகிறது. அதை ஒட்டி ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், அதனுடைய முடிவு மூன்றாம் உலக யுத்தம், அதனுடைய முடிவு பருவநிலை மாற்றம். எல்லாம் வரிசையாக பைபிளில் இருக்குது. அதுதான் வரப்போகிற நியாய தீர்ப்பு. அவைகள் நடக்க தொடங்கும் போது இந்த வசனத்தை மட்டும் வாசிங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிங்க. லூக்கா இருபத்தொன்று இருபத்தெட்டு.
இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது
இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது
உங்கள் மீட்பு சமீபமாய் இருப்பதால்
உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் ம் இதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும் போது இன்னொன்று நடக்கும்.
நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் என்றார்.
என்ன நடக்கும்? உங்கள் மீட்பு சமீபமாக இருக்கும். இதெல்லாம் ஆரம்பித்த போதுன்னா ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பித்து சில வருஷம் ஆயிடுச்சு. அதாவது கொரோனா ஆரம்பிச்சே மூணு வருஷம் ஆகிப்போச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இது இருபத்தி ரெண்டு. கிட்டத்தட்ட கொரோனா ஆரம்பிச்சே நமக்கு மூணு வருஷம் ஆகிப்போச்சு. கொள்ளை நோய், இப்போ பஞ்சம் வந்துருச்சு. இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபம் அப்படின்னா யோசிச்சு பாருங்க. இனி மீட்பு எப்போ வேணாலும் நடக்கும். இனி காலம் செல்லாது. நம்முடைய ஆண்டவர் எந்த சூழ்நிலையிலும் வாச நேற்று பார்த்த மாதிரி தான் வாசப்படி நிற்கிறார். எப்போ வேணாலும் வருவார். நம்முடைய வேலை ஆயத்தப்படுவது மட்டும். இன்னொன்று ஆயத்தப்படுத்துவது. நீ ஆயத்தப்படு, ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்து. ஆயத்தப்படுவதுன்னா என்னங்க? முதலாவது இயேசுவின் ரத்தத்தாலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். இயேசு என் பாவத்தை மன்னிச்சாருங்கிற நிச்சயம் இருக்கணும். இல்லை நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தேன், நாங்கள் தலைமுறை தலைமுறையாக கிறிஸ்டின், மூணு தலைமுறை கிறிஸ்டின், நாலு தலைமுறை கிறிஸ்டின், என்ன வேணால் இருங்க.
ஆனால் நீங்கள் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றிருக்கணும். ஏன்னா நம்ம பிறக்கும் போதே பாவத்தில் தான் பிறந்தோன்னு பைபிள் சொல்லுது. பிறந்த அத்தனை பேருக்கு என்ன தேவை? ரட்சிப்பின் அனுபவம் தேவை. இயேசு என் பாவத்தை மன்னிச்சாருங்கிற ரட்சிப்பின் அனுபவம். அந்த ரட்சிப்பின் அனுபவம் வந்துச்சுன்னா உங்களுக்குள்ள ரட்சிப்பின் சந்தோஷம் வரும். அதுதான் நீங்கள் ரட்சிக்கப்பட்டுட்டீங்க என்பதற்கு ஒரு அடையாளம். ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீரில் மூழ்கி ஞானசானம் எடுக்கணும். தண்ணியில் மூழ்கி எடுக்காத ஞானசானம் ஞானசானம் அல்ல. ஒரு சிலர்லாம் கேட்பாங்க, கள்ள ஞானசானம் எடுத்தானா அப்படின்னு சொல்லுவாங்க. கள்ள ஞானசானம் எடுக்கலை, பக்கத்தில் இருக்கிற இயேசுநாதர் எடுத்திருக்கிறார். நீ கள்ளனாக இருந்தால் கள்ளனை பாரு, நல்லவனாக இருந்தால் இயேசுநாதரை பாரு. பக்கத்தில் இருக்கிற இயேசுநாதர் முழுசாக எடுத்திருக்காருல்ல, அப்போ நீங்கள் எடுங்க. கள்ள ஞானசானம் எடுக்கவும் இல்லை, அவன் பரலோகத்துக்கு போகவும் இல்லை. அவன் பாரடைஸுக்கு தான் போனான். பரதீசு, ஆவிகள் இளைப்பாறுகிற இடம். ஆனால் பரலோகத்துக்குள்ளே போகணுன்னா ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிடில் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க. நீங்கள் ஒருவேளை குழந்தையில எடுத்திருப்பீங்கன்னா, சின்ன வயசில் எடுத்துட்டீங்கன்னா அது ஞானசானம் இல்லை. விசுவாசம் உள்ளவனாகி ஞானசானம் பெறுகிறவனே ரட்சிக்கப்படுவான். எப்போ விசுவாசம் வரும்? குழந்தையில வராது விசுவாசம், கை குழந்தையில வராது. எப்போ விசுவாசம் வரும்? இருதயத்தில் விசுவாசித்து வாயில் அறிக்கை பண்ணும். அதுக்கு பேர் தான் ரட்சிப்பு. எனவே நீங்கள் ரட்சிக்கப்பட்டு தண்ணியில் மூழ்கி ஞானசானம் எடுக்கணும். மூன்றாவது, எபேசியர் நாலு முப்பது சொல்லுது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்தாவின் அபிஷேகம். பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாமல் வருகையில் போக முடியாது. சிலர் சொல்லுவாங்க பரிசுத்த ஆவிலாம் இல்லைம்பாங்க. பரிசுத்த ஆவியானவர் உண்டு. அவர்தான் சபையை நடத்துகிறவர், அவர்தான் சபையின் மூத்த போதகர், அவர்தான் உங்களை என்னையும் கொண்டு போய் பரலோகத்தில் சேர்க்க போகிறவர், அவர்தான் நம்ம மேலே அவருடைய அபிஷேகம் தான் நம்ம மேலே முத்திரையாக இருக்கிறது. நாலாவது, வேறுபாடு உள்ள வாழ்க்கை. உலகத்துக்கு உங்களுக்கும் என்ன இருக்கணும்? வேறுபாடு. உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிச்சுக்கிட்டு, உலகத்தா மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு, எல்லா அக்கிரமத்தையும் வெளியே செஞ்சுட்டு, தசமபாகம் காணிக்க மட்டும் கொடுத்துட்டு நான் சபையில் மெம்பராக இருக்கிறேன் அதனால் பரலோகத்துக்கு போயிடுவேன்னா நீ ஏமாறுறேன்னு அர்த்தம். அப்படி போக முடியாது. உலகம் வேறு, சபை வேறு. உலகத்தை வெறுத்து சிலுவையை எடுத்துக்கொண்டு இயேசுநாதருக்கு பின்னாடி வந்தால் தான் நீங்கள் வருகையில் போக முடியும். இன்றைக்கி கடைசி காலத்தில் சபைக்குள்ளே உலகம் வந்துருச்சு. நான் உலகம் வந்துருச்சுன்னு சொன்னால் நிறைய பேர் புரிஞ்சிக்காமல், அப்போ ஃபேன் இல்லையா, டிவி இல்லையா, அப்புறம் கா கேமரா இல்லையா, இதெல்லாம் உலகம் இல்லையான்னு. உலகம் என்று சொல்லுவது இதை அல்ல. உலகம் என்று சொல்லுவது மனுஷகுமாரத்திகள் அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் கண்டு தேவபுத்திரர் தங்களுக்குள்ளே என்ன பண்ணுறாங்களா, பெண் கொண்டார்கள். கர்த்தர் சொல்றார், என் ஆவி மனுஷனோடு கூட போராடுவதில்லை. இன்றைக்கி உலகத்தில் உள்ளதான ஆட்டம், உலகத்தில் உள்ளதான ஸ்டைலு, உலகத்தில் உள்ளதான மியூசிக்கு, அவன் உலகத்தான் போடுறதை கொண்டாந்து இங்கே போடுறான்.
இங்கே போட்டுட்டு ஏன் என்ன தப்பு அப்படின்னு கேட்குறான். கவனிச்சுக்கொள்ளுங்க. அதில் ஒருத்தர் வேறு என்ன சொல்கிறாரு, இதெல்லாம் ஒரு காலத்தில் நமக்குரியது, பிசாசு திருடிட்டு போயிட்டான், நாம் அதை திருப்பி கொண்டாரோம், திருடங்கிட்ட திருப்பி கொண்டாந்து திருடிட்டு வரோமே, நம்ம யார்? நாம் ஒருத்தன் எடுத்துகிட்டு போயிட்டான்னா போடான்னு விட்டுறணும். ஏன்னா அவன் எடுத்துகிட்டு போனதை விட மேலானதை கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிறார். அவன் எடுத்துகிட்டு போனது என்ன? மியூசிக்காக எடுத்துகிட்டு போ, இதை விட மேலான மியூசிக் பரலோகத்தில் இருக்கு. திருப்பி அந்த மியூசிக்கை நீ இங்கே கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. புரியுதா நான் சொல்கிறது? ஒரு நாய் ஒரு ஆப்பிளை கவிக்கிட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணக்கூடாது? திருப்பி போய் நாய் கூட சண்டை போட்டு அந்த ஆப்பிளை விட்டுறணும். சரி போ, இதை விட நல்லா ஆப்பிள் ஒருத்தர் வச்சுருக்கிறார், அதை எனக்கு கொடுப்பார், அதை நான் சாப்பிடுவேன். சிலர் நினைக்கிறாங்க பிசாசு கொண்டு போயிட்டான் மியூசிக், அதை ஏன் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது? அது வேணாம், அதான் பிசாசு கொண்டு போயிடுச்சே, அதை விட நல்லது ஆண்டவர்கிட்ட இருக்குது. நீ ஆண்டவர்கிட்ட அந்த மியூசிக் வாங்கிப்பாரு, அது அடுத்தவனுடைய இருதயத்தை தொடும். நீ கர்த்தரை ஆராதிக்க வேணான்னு சொல்லலை, அந்த ஆராதனை இருதயத்தை உடைக்கிறதா இருக்கணும். உன்னுடைய மாம்ச இச்சையை தூண்டுறதா இருக்கக்கூடாது. நீ வந்து எப்போ டயர்டாகணும் தெரியுமா? ஆராதனையில் அழுது தேவ சமூகத்தில் போய் விழணும். நீ ஆடி டயர்டாகி கீழே விழக்கூடாது. அது சரியான ஆராதனை கிடையாது. நீ கடைசி காலத்தில் சபைக்குள்ள உலகத்தை கொண்டு வந்துடுறாங்க. எல்லாத்துலேயும் வந்துருச்சு, இந்த மாதிரி அத்தனையிலையும் வந்துருச்சு. சபை வேறங்க, சபை என்டையர்லி டிஃப்ரெண்ட். இதை பார்த்தாலே தெரியணும் பரலோகம்னு. இது பரலோகத்தினுடைய ஒரு கூட்டம்னு தெரியணும். அவன் நம்மளை பார்த்தே ஆண்டவர்கிட்ட வரணும், நம்மளை பார்த்தே அவன் ரட்சிக்கப்படணும். பவுல் சொல்கிறாரு, நீங்களே எங்களுடைய நிருபங்களாக இருக்கிறீர்கள். நம்ம தான் சுவிசேஷம், நம்மளை பார்த்து ஒருத்தர் ரட்சிக்கப்படணும். அல்லேலூயா. ஐந்தாவது, சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை. நீங்கள் கண்டிப்பாக என்ன சொல்லணும்? ஒரு ஒருத்தரும் சுவிசேஷம் சொல்லணும். நீங்கள் பரலோகத்துக்கு போகும்போது கொண்டு போக போகிறது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் சம்பாதிக்கிற ஆத்மா, அதோட உங்கள் ஆத்மா, இந்த ரெண்டு தான் வரும், வேறு எதுவுமே வராது. நீங்கள் வச்சுருக்கிற எவ்வளோ விலையேற பெற்றதாக இருந்தாலும் அதை இங்கே வச்சுட்டு தான் நீங்கள் போகணும். புரியுதா? அவங்க பாங்க, ரெட்டை வடை செயின் அஞ்சு அடி போட்டிருக்கிறாங்க, அது அவங்க ரொம்ப இஷ்டம், வாழ்நாளெல்லாம் போட்டிருந்தாங்க. அதனால் அவங்க புதைக்கும் போது அதோடு வச்சு புதைச்சிருவோம். கூட இருக்கிறவன் சொல்லுவான், பைத்தியம் மாதிரி பேசாதடா, அது மண்ணில் போகுது, எடுத்து அதே மாதிரி ஒன்று ஒன்று செஞ்சு நம்ம கவரிங்கில் போட்டுருவோம். ஏன் அந்த அம்மா ஏன்ச்சா கேட்க போகுது இல்லையா? ஒரு சின்ன மோதிரத்தை கூட விட மாட்டான், இல்லை அழுதுகினே கழட்டிடுறான் இல்லையா? எப்படியும் கழட்டிடுறான். வருதான்னு பார்க்குறான், இல்லை மோதிரத்தை வெட்டுறான். மோதிரம் வரலன்னா கையை வெட்டிடுறான். எப்படி மோதிரத்தை விட மாட்டான்.
இதெல்லாம் இங்கே அனுபவிக்க ஆண்டவர் கொடுத்தாரு. நீங்கள் அனுபவிக்கிறீங்க, சந்தோஷம், அது உங்கள் இஷ்டம். ஆனால் ஒன்று மட்டும் தெரியணும், இது எதுவும் பரலோகத்துக்கு வராது. பரலோகத்துக்கு எது வருமோ அதை நான் ஆயத்தம் பண்ணணும். பரலோகத்துக்கு வரப்போகிறது நீங்கள் சம்பாதித்த ஆத்மா மட்டுமே. அல்லேலூயா. ஆறாவது, இயேசு வருவார் என்பதை ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கணும். இதை ஒரு ரெண்டு நாள் கூட்டம் வச்சாங்க, கேட்டதுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த எரிய போதாமா, ஸ்ரீலங்கா எரிதான், இது இங்கிலாந்து எரிதான், கலிஃபோர்னியா எரிதான். அப்புறம் காலையில் தூக்க கலக்கத்தில் பார்த்தா பக்கத்து வீடு எரியிற மாதிரியே இருக்கும். கண்ணை தொடச்சிட்டு பார்த்தா அது ஒன்றும் இருக்காது. அந்த பயம் இது ரெண்டு நாளைக்கு இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆயிரும், போகக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஆயத்தப்படணும். என்னைக்கு இயேசு வந்தாலும் நான் போவதற்கு தயாராக இருக்கிறேன். அந்த ஆயத்தம் தான் ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. கடைசியாய் முடிவு பரியந்தம் நிலைநிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். ஆமென். நம்ம ஜெபம் பண்ண போகிறோம் தேவ சமூகத்தில். இந்த ஏழு காரியங்களை மனசில் வச்சுக்கொள்ளுங்க. இந்த வருகையில் நீங்கள் போவதற்கு உதவும். முதலாவது ரட்சிப்பு, ரெண்டாவது ஞானஸ்நானம், மூன்றாவது அபிஷேகம், நான்காவது வேறுபாடுள்ள வாழ்க்கை, ஐந்தாவது சுவிசேஷம், ஆறாவது வருகை பற்றின விசுவாசம், ஏழாவது முடிவு பரியந்தம் நிலைநிற்குதல். இந்த ஏழையும் நீங்கள் செய்யும் போது கர்த்தருடைய வருகையில் பிரவேசிப்பது எளிது. நம்ம ஜெபம் பண்ண போகிறோம் தேவ சமூகத்தில். எல்லா கண்களையும் மூடுவோமா? சரியாக எனக்கு இன்னும் ஒரு மூணு நிமிஷம் இருக்குது. அவங்க சொன்ன நேரத்துக்கு நான் முடிச்சு அவங்க கையில் கொடுத்துருவேன். எல்லா கண்களையும் மூடுவோம். உங்கள் இருதயத்தை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். வசனம் சொல்லுது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். இந்த வருகையில் நீங்கள் போவீங்களாங்கிறத நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். வேறு வேறு யாரும் உங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டாம். நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவருக்கு தெரியும். நீங்கள் தேவ சமூகத்தில் உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இந்த வருகையில் போகிறதுக்கு எனக்கு எது தடையாக இருக்குன்னு கேட்டு பாருங்கள். ஆவியானவர் அவருடைய வெளிச்சத்தை உங்கள் மேல் வீசுவார், உங்களை ஆயத்தப்படுத்துவார். அந்த இமை பொழுதை, அந்த நிமிஷத்தை தவறவிடாதபடிக்கு அவர் பாதுகாத்துக் கொள்வார். மனுஷனால் இது கூடாதது தான், தேவனால் எல்லாம் கூடும். நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லா கண்களை மூடுவோம். கடைசியாய் ஜெபம் பண்ணி நான் கொடுக்க விரும்புகிறேன். நான் ஜெபிப்பதற்கு முன்பதாக ஒரே ஒரு கேள்வியை மாத்திரம் கேட்க விரும்புகிறேன். எல்லா கண்களை மூடியிருப்போம். நான் இன்னும் தண்ணியில் மூழ்கி ஞானசானம் எடுக்கவில்லை. இது வரைக்கும் இருந்துச்சுன்னா அப்படி தள்ளி போட்டுகிட்டே போயிட்டேன். இன்றைக்கி ஆண்டவர் என் கூட உணர்த்தி இருக்கிறார். இந்த ரெண்டு நாளும் கர்த்தர் என் கூட பேசினார். நான் இன்னைக்கு என்னை ஞானசானத்துக்கு ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்க இருந்தால் உங்கள் வலது கரத்தை உயர்த்துங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். ஞானசானத்துக்கு ஒப்பு கொடுக்குறவங்க யாராவது இருக்கிறீங்களா? தண்ணியில் மூழ்கி எல்லா கண்களையும் மூடியிருப்போம். யாராவது வேறு யாராவது இருக்கிறீங்களா? ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்குறவங்க அவங்க மட்டும் கரங்களை உயர்த்துங்க, மற்றவங்க கரங்களை கீழே போடுங்க. தண்ணியில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்க ஒப்பு கொடுக்குறவங்க மட்டும். வேறு யார் இருக்கிறீங்க? சரி, கரங்களை உயர்த்தி இருக்கிறவங்க முடிஞ்ச உடனே இங்கே வந்து முன்னாடி இருக்கிற ஊழியக்காரங்களை பார்த்துட்டு போங்க. அவங்க உங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுவாங்க. கரங்களை கீழே போடுவோம். நாம் ஜெபிக்க போகிறோம் இப்பொழுது. கர்த்தர் கர்த்தருடைய வருகை மிக சமீபம் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். இன்றைக்கி ஆண்டவர் எனக்கு உணர்த்தி இருக்கிறார். நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லப்பட்டபடி நாங்கள் குடும்பமாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். கைவிடப்பட்ட கூட்டத்தில் நானோ என் குடும்பமோ இருக்கக்கூடாது. ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் பலவீனங்கள் நிறையா இருக்குது, ஆனாலும் கர்த்தருடைய பலன் எங்களை கொண்டு போகும் என்று விசுவாசிக்கிறோம். அப்படி விசுவாசித்து தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க விரும்புகிறவங்க உங்கள் கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி, ஆண்டவரே நீர் வரும்போது எங்கள் குடும்பம் இந்த வருகையில் காணப்பட வேண்டும் ஆண்டவரே, இந்த சபை வருகையில் காணப்பட வேண்டும். கைவிடப்பட்ட கூட்டத்தில் ஒருத்தர் கூட இருக்கக்கூடாது ஆண்டவரே. சபை அதுக்காக உருவாக்கப்படவில்லை, சபை எடுத்துக்கொள்ளப்படுவதற்காக உருவாக்கப்பட்டது. கைவிடப்படுகிறவர்கள்னு ஒருத்தர் எங்கள் சபையில் இருக்கவே கூடாது ஆண்டவரே. எல்லாருக்கும் அந்த உணர்வுள்ள இருதயம் வந்துடணும் ஆண்டவரே. ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, இந்த ரெண்டு நாளுக்காக உமக்கு நன்றி. விசேஷமாக இன்னைக்கு கரங்களை உயர்த்தி ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்காய் சகோதரிக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்தவர்களுக்காய் ஸ்தோத்திரம். விசேஷமாய் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை ஆயத்தப்பட்டு ஒப்பு கொடுத்து எப்படியாகிலும் அந்த மகா மகிமையான தருணத்தை தவறவிடக்கூடாது என்று சொல்லி ஆண்டவரை ஜெபித்து கொண்டிருக்கிறவர்களுக்காய் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் வரும்போது நாங்கள் அத்தனை பேரும் அதில் காணப்பட கர்த்தர் கிருபை தருவீராக. உம்முடைய மகிமையுள்ள கரத்தில் தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் பலவீனங்கள் முன்னாடி வந்து நிற்க வேணாம்ப்பா, உங்கள் பலன் எங்களை ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே. எங்களுக்குள்ள எவ்வளோ பலவீனங்கள் இருக்குது, இன்னைக்கு அது எல்லாம் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாகட்டும். கர்த்தருடைய பலத்த கரம் அதை தூக்கி நிறுத்துவதாக ஆண்டவரே. எங்கள் பலவீனங்களை உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னீரே ஆண்டவரே. இந்த திருச்சபை தூக்கி நிறுத்தப்படுகிற திருச்சபை, ஆண்டு ஆளுகை செய்கிற திருச்சபை, ஆண்டவருடைய வருகையில பிரவேசிக்கிற திருச்சபை, கர்த்தரோடு கூட மகிமையில் இருக்கிற திருச்சபையாக மாறட்டும் தகப்பன். இந்த சபைக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களும் இயேசுவின் நாமத்தினாலே வாய்க்காதே போகட்டும் என்று கட்டளை கொடுக்கிறோம். மகிமையுள்ள கரத்தில் தாழ்த்துகிறோம். இன்னும் வசனத்தில் வளரட்டும், இன்னும் வசனத்தில் வளரட்டும். ஊழியர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். வேத பாடத்தை எடுக்கிற சகோதரிக்காக நாங்கள் செபிக்கிறோம். இன்னும் விசேஷித்த கிருபையினால், ஞானத்தினால், வெளிப்பாடினால் நிரப்புவீராக ஆண்டவரே. முழங்கால் படியிடும் போதெல்லாம் பரலோகத்தினுடைய தரிசனத்தை பெற்றுக்கொள்ளட்டும். வேதத்தை வாசிக்கும் போதெல்லாம் வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளட்டும். கர்த்தர் அப்படி விசேஷித்த கிருபையினால் ஞானத்தினால் நிரப்புவீராக ஆண்டவர். உம்முடைய மகிமை மூடட்டும். வியாதி விக்கனம் பலகீனங்களுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே ஒப்பு கொடுத்து ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.